இந்த இந்திய பங்குச்சந்தை, இந்தியன் stock market வந்து ஒரு நூறு பாயிண்ட் இறங்கி இரநூறு பாயிண்ட் இறங்குனா முதலீட்டாளர்களுக்கு வந்து அஞ்சு லட்சம் கோடி லாஸு, இந்தியா வந்து பதினஞ்சு லட்சம் கோடி லாஸு, எல்ஐசிக்கு வந்து அத்தனை கோடி லாஸு, எஸ்பிஐக்கு வந்து இவ்வளோ கோடி லாஸ் என்று ஒரு ஒப்பாரி வைக்கும் anand srinivasan, prsundar போகிற ஒரு ஊடகவியலாளர்கள், அதாவது மார்க்கெட் இறங்கிடுச்சுனாலே உடனே அஞ்சு லட்சம் கோடி லாஸு, நீங்கள் வந்து இதில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது, மக்களெல்லாம் வந்து இதில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது, அதில் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா எல்லாம் லாஸு, நீங்கள் எல்லாம் பார்க்கணுன்னு சொல்லிட்டு வந்து ஓன்னு ஒப்பாரி வைக்கிற anand srinivasan, பிஆர் சுந்தரெல்லாம் எங்கே போனாங்கன்னு தெரியல. இந்த போன வாரத்தில் மட்டும் நிஃப்டி, பேங்க் நிஃப்டி கிட்டத்தட்ட ஆயிரம் பாயிண்ட் ஏறி இருக்குது. அப்போ ஆயிரம் பாயிண்ட் ஏறினப்போ கிட்டத்தட்ட இருபது லட்சம் கோடி வந்து முதலீட்டாளர்கள் ப்ராஃபிட் பண்ணியிருப்பாங்கன்னு வந்து அதையும் சொல்லணும் இல்லையா? அதையும் ஏன் சொல்கிறது இல்லை? அதான் நெகட்டிவாக இருக்கிற விஷயத்தில் மட்டும் வந்து ஓன் ஒப்பாரி வைக்கிற இவங்கெல்லாம் வந்து இவங்கெல்லாம் வந்து மக்கள் வந்து நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களா, நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாங்களான்னு தெரியல. ஆனால் துரதிருஷ்டவசமாக மக்கள் என்னென்னா இந்த மாதிரி நெகட்டிவாக சொல்கிறவங்கள மட்டும்தான் என்கரேஜ் பண்ணுறாங்க. இந்த பாசிட்டிவாக சொல்கிறத யாரும் பார்க்கறது இல்லை. ஏன்னா ஒவ்வொரு எந்த இன்வெஸ்டர் எதில் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாலும் சரி, மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாலும் சரி, இண்டிவிஜுவல் ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாலும் சரி, எதில் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாலும் ப்ராஃபிட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இந்த டைமில் வந்து யாரும் எதையும் பேச மாட்டாங்க. ஆனால் நாளைக்கு பாருங்கள், ஒரு வாரம் கழித்து ஜென்ரலாக stock market வந்து ஒரு கரெக்ஷன் கொடுக்கும். ஏற்று இறக்கம் சகஜம். உடனே ஒரு ஐநூறு பாயிண்ட் இறங்கிடுச்சுன்னா அவ்வளோதான், எல்ஐசி முடிஞ்சு போச்சு, ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட்டு, எஸ்பிஐ முடிஞ்சு போச்சு, இந்திய பொருளாதாரம் அவ்வளோதான் காலி ஆயிடுச்சு, மோடியோட ஆளுமை அவ்வளோதான் காலி ஆயிடுச்சு அப்படின்னு வந்து ஓன்னு ஒப்பாரி வைக்கிற anand srinivasan அவர்கள் எல்லாம், anand srinivasan எல்லாம் என்ன ஆனாங்கன்னே தெரியல. ஸோ இதிலிருந்து நீங்கள் வந்து நெகட்டிவ் சொல்கிறத மட்டுமே நிறுத்திட்டு பாசிட்டிவான விஷ இருக்கிற விஷயங்களையும் எல்லாத்துக்கும் எடுத்து சொல்லணும். மக்களும் இதை தெளிவாக புரிஞ்சுக்கணும்.